முதல் தரமான மிருகம் என்ன அப்படின்னா ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானை. இந்த வெள்ளை யானையினுடைய குறியீடும் உருவமும் எந்த வீட்டில் இருக்கிறதோ அங்கு பொருளாதாரம் நிறைந்திருக்கும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா பச்சை கிளி என்பது புதன் சுக்கிரன் காரகத்தை நமக்கு வெளிப்படுத்துவது. சோ இந்த பச்சை கிளியினுடைய உருவம் எங்கு இருக்கிறதோ அங்கு சுக்கிரன் எளிதில் வசீகரம் அடைவார். அடுத்த மூன்றாவது விஷயம் ஒரிஜினலான மயில் இறகு. இந்த மயில் தோகை, மயிலினுடைய படம் எங்க இருக்கிறதோ அங்கு சுக்கிரன் பூரண வசியத்தை பெறுவார். உதாரணமா ஒரு விஷயத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் தனித்திருக்கக்கூடிய திருவுருவ படங்கள்ல மயிலோடு இருப்பதை விட வள்ளி தேவசேனா சமேதர நிலையில் இருக்கும் பொழுது அந்த மயிலினுடைய தோகை வந்து விரிந்து மகிழ்வான நிலையில் இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. ஸோ இதுக்குடைய காரகம் அந்த இடத்துல முருகன் சுக்கிரனோடு இருப்பதினுடைய வெளிப்பாடு தான். ஸோ அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குதிரை. இந்த குதிரை அப்படின்றதும் கூட வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்திற்கு உட்பட்ட விஷயமே. அது மட்டும் அல்லாம உங்க லைஃப்ல வந்து நீங்க நிறைய பணத்தை ஈர்க்கணும், ஈர்த்த பணம் வந்து உங்களுக்கு செலவில்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த உருவங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் உங்களுடைய வீட்டினுடைய வரவேற்பு அறையில நீங்க வைத்து பயன்படுத்தலாம், அல்லது வீட்டினுடைய சமையல் அறையில வைத்து நீங்க பயன்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது அந்த வீட்டினுடைய பெண் கட்டாயமாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா அந்த வீட்டை வந்து ஒரு சிறப்பான நிலைக்கு அழைத்து சென்று பொருளாதாரத்துல ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க முடியும்.